ஹாய் வீவர் வணக்கம் நான் சுகன்யா இந்த ரொம்ப வீடியோ பியூர் ஐம்போன்ல வளையல் வெரைட்டிஸ் தான் நம்ம நம்ம ஷாப் வந்துட்டு இன்னைக்கு புத்தம் புது கலெக்ஷன்ஸ் நிறையவே ஸோ ஸோ அதை தான் நம்ம நம்ம சேனலில் அப்டேட் இருக்கோம் ஐம்போன் வந்து இருக்கு ஐம்போன்ல வெரைட்டிஸ் பொதுவாக கம்மியாக இருக்குன்னு சொல்லுவாங்க பட் அப்படிலாம் இல்லவே இல்லை நம்ம ஷாப்பில் வந்துட்டு சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால கோல்டில் இருக்கிற அவ்வளோ டிசைன்ஸும் அவைலபிளாக இருக்கு இப்போ வந்திருக்கிற ட்ரெண்ட்லியான மாடல்ஸ் கூட வந்துட்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு குழந்தைங்க குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாத்துக்கும் சைஸ் வெரைட்டிஸ் இருக்கு இதுல முக்கியமான விஷயம் நம்ம சாப்பிட ஐம்போனை பொறுத்தவரையும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கூட பண்ணி தராங்க சோ இப்போ கோல்டு கிளிட்டர் பினிஷிங் வந்து இதுல இருக்கிறனால சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுக்கறாங்க அது மட்டும் இல்லாம நல்ல ரீசனபிள் பிரைஸ்ல கொடுக்கறாங்க வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு நமக்கு வந்துட்டு சூப்பரான தங்கம் போல இருக்கிற பியூர் ஐம்போன்ல வளையல் நம்ம கிட்ட கிடைக்குதுங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலே போதும் வீட்டில் இருந்த மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம் நாங்கள் இந்தியா ஃபுல்லாவும் வேர்ல்டு ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் பண்ணித்தரோம் கஸ்டமர் வந்துட்டு ஒரு தங்கத்தில் இருக்கிற பொருளை கொடுத்து இதே மாதிரி எங்களுக்கு வேணும்னு சொன்னா கூட நாங்கள் வந்துட்டு அதையும் மேக் பண்ணி தரோம் ஸோ நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா தலவாய் திருவிழா கிழக்கு கோபுரம் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வசந்தபாலாய்